என் செல்ல குழந்தையே, உனக்கு எவ்விதமான சந்தேகமும் இல்லாமல் இன்று இந்த வராகி என்னுடைய கையை நீ தொட்டுவிட்டால் இன்று இரவுக்குள் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒன்று கிடைத்தே தீரும். இதை நீ நிச்சயமாக இன்றே புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்ல வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது இவை அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையின் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த தீபாவளி பண்டிகையினுடைய நாளில் உனக்காக உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த வராகி நிச்சயமாக நீ விரும்பிய ஒன்றை உன் கைகளில் கொடுக்காமல் செல்ல மாட்டேன். நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை சரியாக உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க எண்ணுகிறேன். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதையும் விட்டுவிடாதபடிக்கும் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நான் கட்டுப்பட்டு இதையெல்லாம் உனக்கு நான் கொடுத்து விட நினைக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த ஒரு விருப்பங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒருபொழுதும் தொலைத்து விடாதே. எந்த ஒரு விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் நீ இழந்து விடாதே. உனக்காக நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே இந்த வாழ்க்கை உனக்கு மன நிறைவையும் மன மகிழ்ச்சியையும் கொடுக்க வேண்டும். எத்தனையோ முறை நீ பட்ட துன்பங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்த பலனை இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் நானும் விரும்புகின்றேன். உன் காயங்கள் தீரப்போகின்ற நேரம், இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை அதிசயங்களையும் உனக்கு கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. என்னவாகும் என்று நீ பதறினாயோ அதுவெல்லாம் ஒன்றுமில்லாமல் காணாமல் போகப் போகின்றது. எப்பேற்பட்ட விஷயங்களும் உன்னை இந்த பிரச்சனைகளுக்குள் மூழ்கடித்து விடும் என்று நீ நம்பினாய் அல்லவா? ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாமுமே உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய தீர்வை கொடுக்க போகின்றது. முன்னின்று உனக்கு எல்லாவற்றையுமே இந்த சூழ்நிலைகள் எடுத்துச் சொல்லப் போகிறது என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது. எத்தனையோ முறை என் பிள்ளை தான் பட்ட கஷ்டங்களையும் வேதனைகளையும் மறந்து நீ சந்தோஷமாக வாழ உன்னை பக்குவப்படுத்தி இருக்கிறாய். ஆனால் அந்த பக்குவம் உனக்கு கிடைக்காமலேயே போயிருக்கிறது. இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்காமலேயே போயிருக்கிறது. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ பதறியிருந்த காலம் உண்டு. இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ளும் நேரமும் உண்டு. இனி உனக்கான விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக உணரும் நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுத்து விடும் அல்லவா?
என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாம் எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய இந்த நன்மைகளை நாம் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நாம் அவ்வளவு சுலபமாக எதையும் பெற்றுவிட முடியாது. எந்த தருணத்திலும் நாம் எப்பேற்பட்ட விஷயங்களையும் சட்டென்று உணர்ந்து விட முடியாது. உனக்கென்று நான் தர நினைக்கின்ற இந்த விஷயங்கள் இனி எப்பொழுதுமே உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் இவை எல்லாமுமே உன்னை எப்பொழுதுமே பேரானந்தப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலும் நாம் இந்த விஷயங்களை கவனித்து கொண்டிருக்கும் பொழுது இந்த இடத்தில் நம் கவனங்கள் சிதறும்படி இந்த வாழ்க்கை நமக்கான ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லிவிடத்தான் தயாராக இருக்கிறதல்லவா? என்னாலுமே நான் உன்னை தொடரும் இந்த நேரம் இனி எல்லாவற்றிற்கும் சரியானதொரு புரிதல் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்து விட வேண்டும். எல்லாவற்றிற்கும் சரியானதொரு முடிவை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக தந்துவிட வேண்டும். என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் நீ கலங்கிய உன்னுடைய கலக்கங்கள் எல்லாம் தீரட்டும். உனக்காக நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கு அழகுபடுத்தட்டும். எப்பொழுதும் என் பிள்ளை தான் சந்தித்த மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்கிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு இனி உனக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்றப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் எப்படிப்பட்ட உண்மைகளை இது எடுத்துச் சொல்ல போகிறது என்பதனை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் மாற்றிவிட முடியாத காரியம். ஆனால் நீ நினைத்தால் இவை எல்லாமும் உன் வாழ்க்கையாக முழுமையாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உன்னை தேடி வருகின்ற நேரம், உன் வாழ்க்கையின் உண்மைகளை உனக்கென்று கொடுக்கின்ற நேரம். இனி என்னாலும் என் குழந்தை தான் விரும்பியது போலவே தன் வாழ்க்கையை மாற்றிவிடும் காலம். அத்தனையிலும் இருந்து உனக்கு வெற்றி என்பது மன உறுதியோடு நிறைவாக கிடைத்திடும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வராகி நான் உனக்காக என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் போது அவை அத்தனையுமே உன்னை அதிகமாக பக்குவப்படுத்துவதை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். இவை அத்தனையுமே உன்னை மேன்மைப்படுத்துவதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நாம் தூக்கி சுமப்பதை விட நமக்கென நன்மைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நாம் நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் சரி செய்யும் பொழுது அத்தனையும் இந்த விஷயங்களின் மூலமாக நம் வாழ்க்கையை நமக்கு மீட்டு கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அத்தனை விஷயங்களும் உனக்குள் உண்மைகளை நடத்தி தருவதில் எந்த விதத்திலும் உனக்கு கஷ்டங்களும் கிடையாது என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, நாம் ஆசைப்படுவது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நமக்கு கிடைக்கும். உன்னுடைய பொறுமைக்கான பலனாக அது ஒரு நாள் உன் கைகளில் வந்து சேரும். அப்படிப்பட்ட நேரத்தை நீ எதிர்பார்க்கும் பொழுது சுற்றி இருந்து நமக்கு சூழ்ச்சிகள் செய்கின்ற மனிதர்களையும் சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஏனென்றால் எங்கிருந்து எப்பொழுது நமக்கு என்ன பிரச்சனைகளை உருவாக்குவார்கள் என்பதனை நாம் சட்டென்று கணித்துவிட முடியாது. அவ்வளவு எளிதில் யாரையும் நாம் நம்பிவிடவும் முடியாது. நம்மை தேடி தேடி வந்து நமக்கு சோதனைகளை கொடுக்கத்தான் நினைப்பார்களே தவிர ஒரு பொழுதும் உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்கவோ அல்லது இந்த கஷ்டங்களை உனக்கு கொடுக்காமல் உன்னை சந்தோஷப்படுத்தவோ இவர்கள் ஒருபோதும் நினைத்து விட மாட்டார்கள். என் பிள்ளையே, யாரும் எப்படியும் இருந்துவிட்டு போகட்டுமே, உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? உனக்காக உன் அம்மா நான் உன்னை தொடர்ந்து வருகிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே கவனமாக உணர வேண்டும். இதை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் வருவது போல உனக்கென்று நான் சொல்கின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கான சரியான மாற்றத்தை நீ கண்டிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை முறை உனக்கு துன்பத்தை கொடுத்த இந்த விஷயங்கள் இனிமேல் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. உனக்கான பேரதிசயத்தை நடத்திவிட காத்து கொண்டிருக்கின்றது. பெருமகிழ்ச்சியை எப்பொழுதுமே உனக்கு சொந்தமாக தந்திட காத்து கொண்டிருக்கின்றது. இனி என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் பிள்ளை நீ மனதளவில் குழப்பம் கொண்டு தவிக்காமல் இனிமேல் வரக்கூடிய சந்தோஷங்களை இந்த வாழ்க்கை நமக்கென தருகிறது என்பதில் உறுதி கொண்டு எந்த நொடியிலும் நீ வெற்றியை பெறுவதற்கு தயாராக இரு. எந்த நொடியிலும் உன் வெற்றியை தருகின்ற இந்த தாயின் அன்பையும் நீ மறவாதிரு. வேறெதுவும் உனக்கு தேவைப்படாது. ஏன் தெரியுமா? என்னை உனக்குள் நீ அமர்த்தி விட்டாலே, என்னை உன் இல்லத்திற்குள் நீ கொண்டு வந்து விட்டாலே போதும். சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் ஏதோ ஒன்று உனக்கு புரியும். சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களிலும் ஏதோ ஒரு புரிதல் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த புரிதல் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உண்மைகள் என்னவென்று உணரும் காலம் இனி உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொள்ளும் நேரம். மனமுடைந்து என் பிள்ளை கலங்காமல் உனக்கென்று நான் கொடுக்கும் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எண்ணினால் இவை என்றுமே என்றென்றுமே உனக்கு விரும்பியதை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வம் இருக்கிறது, நம் வீட்டில் தெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறது. அப்படியானால் நாம் எந்த தவறுகளையும் செய்யாமல் கவனமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம்.
உனக்குள் வந்துவிடும். மற்றவர்களுக்கு நல்லது செய்யவில்லை என்றாலும் கெடுதல் செய்யக்கூடாது என்ற புரிதல் வந்துவிடும். இது போன்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்குள் தெளிவில் கொண்டு நாம் சரியாக யோசிக்கும் நேரம் இந்த வாழ்க்கை அத்தனை அதிசயங்களையும் உனக்கு கொடுக்கும். எந்த இடத்திலும் உன்னை நல்வழிப்படுத்தும். மேலும் மேலும் உனக்குள் வெற்றியை கொடுக்கும். நம்பிக்கையோடு உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இனி அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கான நம்பிக்கைகளையும் நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி நினைத்த பொழுது நினைத்த மாத்திரத்தில் நினைத்த வெற்றியை உனக்கு கொடுப்பவள். எந்த இடத்திலும் உன்னை கைவிடாதவள். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாதவள். அப்படி இருக்கும் பொழுது இன்று நான் உனக்கு ஒன்றை சொல்கிறேன் என்றால் இந்த சூழ்நிலைகளை நீ உணர்ந்திட வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த நிலைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இது போன்ற நேரங்கள் உனக்கு எதை சொல்லி இருந்தாலும் அது உனக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். மாற்றங்களை கண்டு என் பிள்ளை மனநிறைவான விஷயங்களை நீ அடைய வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை நிச்சயமாக என் பிள்ளை எப்பொழுதும் நீ முழுமனதோடு உணர்ந்திட வேண்டும். எதை எதையோ வெல்லாமோ இந்த வாழ்க்கை நமக்கு சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது அவை அத்தனையும் உனக்கான மாற்றத்தை தரும் பொழுது அம்மாவின் அருள் அங்கு இருக்கும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே ஒரு விஷயத்தில் நமக்கு கவனம் வேண்டும். அது என்ன தெரியுமா? நாம் செய்கின்ற செயல் சரியா தவறா என்று நீ உணர வேண்டும் முதலில். மற்றவர்களின் வார்த்தைகளை அதற்கு முன்பாக நீ கேட்டு அது நல்ல முடிவை தர காத்து கொண்டிருக்கும். ஆனால் நீயோ அந்த முடிவை பெறாமல் சட்டென்று அதனை நீ கோட்டை விட்டு விடுவாய். இதற்கு ஒருபொழுதும் என் பிள்ளை இடம் கொடுக்காதே. உன்னுடைய வெற்றி உனக்கு கிடைக்காமல் போவதற்கு இதுவும் ஒரு காரணம். உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்கள் முழுமையாக உன்னை வந்து சேராமல் இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். இனி நடந்ததும் நடந்து முடியக்கூடியதும் எல்லாமும் உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த காலத்தை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள். எந்த நொடியிலும் எதையுமே என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இந்த நேரத்தில் நான் உனக்கு சொன்னது போல எல்லாவற்றையுமே சொல்லித்தர வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து கொண்டிருக்காமல் எதையுமே நீ உன் மனதிற்கு உன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு ஒவ்வொன்றையும் சொல்லிவிட தொடங்கு. உன்னை எப்பொழுதுமே நான் முன்னின்று வழி நடத்துவேன். எப்பொழுதுமே நான் உன்னோடு இருந்து இந்த காலத்தை உனக்கு நடத்தி தருவேன்.
மனதிற்குள் நாம் கொண்ட ஆசைகளை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு நடத்தி கொடுப்பதை கண்டு என் பிள்ளை நீ பேரானந்தம் அடைய வேண்டும். உன் முகத்தில் இந்த சந்தோஷத்தை காணத்தானே நான் மீண்டும் மீண்டும் போராடி கொண்டிருக்கின்றேன். உனக்குள் இருக்கின்ற இந்த தேவையற்ற எண்ணங்களை வேறறுத்து நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டும் என்பதற்காகத்தானே நான் மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதையுமே கணக்கில் கொண்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கும் பொழுது நான் சொன்ன வார்த்தைகளுக்கும் கட்டுப்பட்டு நீ சரியாக இருந்து விட்டாயானால் எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு எல்லா விஷயங்களையும் கவனமாக நடத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை நம் வாழ்க்கையை அழகாக்கும் என்பதனை நீ உணர்ந்து விடும் பொழுது அந்த இடத்தில் தெய்வ சக்தி எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது என்பதனையும் நீ கண்டு கொள்வாய். தெய்வத்தின் அன்பு உனக்கு தந்தது என்னவென்றும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். இனி வருவதையெல்லாம் நமக்கு எப்பேற்பட்ட நன்மைகளை கொடுக்கும் என்பதனை உணரும் பொழுது வரக்கூடிய நேரங்கள் உனக்கான மகிழ்ச்சியை என்றும் என்றென்றும் உன் கைகளில் ஒப்படைத்து அது உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடவே கூடாது. வாழ்க்கையில் மிகவும் இன்னல்களான ஒரு சூழ்நிலையில் இருந்த பொழுது உனக்கு கை கொடுத்து உதவியவர்கள் இன்னமும் இங்கு இருக்கத்தான் செய்கின்றார்கள். எப்பேற்பட்ட நிலை வந்தாலும் அவர்கள் செய்த அந்த உதவியை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. அவர்கள் தந்த அந்த உதவியை நீ எந்த காலத்திலும் விட்டுவிடக்கூடாது. அவர்கள் ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் சிக்கி தவித்தாலோ காயம் கொண்டாலோ அவர்களுக்கு நீ உதவி செய்யாமல் சென்று விடவும் கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் உனக்கு நான் சொல்லும் வார்த்தைகள் உன் வாழ்க்கையின் பேரதிசயத்தை இனி நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வெற்றி என்ற ஒன்றை என் பிள்ளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். வாழ்க்கையின் இலக்கு என்னவென்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உனக்கு தெரிந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற நம்பிக்கைகளும் உனக்கு பேரானந்தத்தை கொடுத்துவிடும். என்னாலும் நான் இருக்கும் இந்த தருணம் உனக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கும் வரை நான் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
வராகி உன் கைகளை விட்டு ஒரு பொழுதும் தள்ள மாட்டேன். நான் உன்னை விட்டு ஒருபோதும் எங்கும் செல்ல மாட்டேன். உனக்கு தரக்கூடியவற்றை சரியான நேரத்தில் கொடுத்து உன்னை வாழ வைப்பேன் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, அம்மாவின் கைகளை தொடும் பொழுது நம்பிக்கையோடு தொட்டிருந்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய முயற்சிகள் இன்று உனக்கு கொடுக்கின்ற பலன்களை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். இந்த வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உனக்கு எந்த அளவில் முன்னுரிமை அளித்து உன்னை வாழ வைக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ கலங்காதிருந்தால் உன்னை தேடி நான் வருவது உனக்குள் மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கும் என்று நீ மறக்காமலிரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.